தலைவருக்கும் புரட்சி தலைவிக்கும் எதிரிகள் இருந்தார்கள் துரோகிகள் இல்லை ஆனால் நம்முடைய அண்ணன் எடப்பாடி யாருக்கு இருக்கிறார்கள் துரோகிகளும் இருக்கிறார்கள் இந்த துரோகிகள் விஷம் கொடுத்தவர்கள் இயேசுவை கும்பிட்ட கைகள் கூர்வாலை ஏந்தி வந்த புரூட்டஸ்கள் அருவியில் குளித்தாலும் அழுக்கு போகாத மனிதர்கள் வரலாற்றின் குப்பை தொட்டிகள் நிழல் தந்த இந்த மரத்தின் மீதே எச்சவிட்டு போகிற தராதரம் தெரியாத தாந்தோன்றி பறவைகள் எத்தனையோ பேர் இந்த இந்த இயக்கத்தை காட்டி ஆனாலும் இயக்கம் அழிந்து விடவில்லை வீழ்ந்து விடவில்லை போனவர்கள் எல்லாம் பத்தோடு பதினென்று இது ஒன்றுதான் அவ்வளவுதான் ஆனால் யாரும் தப்பு கிழக்கு போட்டு விடாதீர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் வரப்போகிற தேர்தலில் வென்று நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி அதை எந்த எரிவிலையானாலும் புயலானாலும் பூகம்பமானாலும் ஆனாலும் தடுக்க முடியாது